ஹாய்ப்பா ஹாய்ப்பா, அந்த வீடியோஸ் தள்ளி விடாமல் பாருங்கள், சரியா? இது வந்து என்னோடய வாழ்நாளில் மறக்க முடியாத நினைவு நினைவு சரியா? அதனால் அந்த வீடியோஸை லாஸ்ட் வரைக்கும் தள்ளி விடாமல் பாருங்கள், ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், ஓகேவா? இந்த மிஷின் வந்து இது வாங்கி நான் ஒரு எத்தனை ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வருஷம் இருக்கும்ப்பா, சரியா? எனக்கு டெய்லரிங்னா என்னன்னே தெரியாது. ஆமாம், டெய்லரிங்னா எப்படி டேப்பு பிடிச்சி அளக்கணும்னு கூட எனக்கு தெரியாது. நம்மளாம் இங்கே தைக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப கவலைப்பட்டு நானும் ஒன்றுக்கு மூணு டெய்லர்கிட்ட போய் கற்றுக்கிட்டேன், சரியா? மூணு டெய்லர்கிட்ட ரெண்டு டெய்லர்கிட்ட எனக்கு வந்து டெய்லரிங்கே வரல, கட்டிங்கு வரல, சரியா? ஆவுனா பாத் மாற்றி மாற்றி தைப்பேன். ஆமாம், ஒரு ரெண்டு பேர்கிட்ட ஒவ்வொரு டே தையல் கிளாஸ்லேயும் நான் ஒரு எட்டு ஒரு தையல் கிளாஸை ஒரு வருஷம் படிச்சிருக்கேன். ஒரு தையல் கிளாஸில் ஒரு ஆறு மாதம் படிச்சிருக்கேன். அப்படிங்கும்போது ஒன்றரை வருஷம் தையல் கிளாஸ் மட்டும் ஒன்றரை வருஷம் படித்தேன். அப்பவுமே எனக்கு சரியான கட்டிங் வரல, சரியா? கட்டிங் வராது, சரியாக எனக்கு க்ளோஸ் தைக்கலாம் வராது. ஆமாம், நிறைய பேர் என்னை சிரித்தாங்க, இவள் படிக்காமல் இருந்துக்கிட்டு எப்படி வளர்க்கா, ஏன்னா அளவு எப்படி எடுத்து தைக்கணுன்னு கூட எனக்கு தெரியாது. அந்த மாதிரி தைச்சேன். தைக்க போனால் எனக்கு சரி வரல. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாதம் இன்னொரு இது டெய்லர்கிட்ட டெய்லரிங்கில் சொல்லி கொடுத்தாங்க, சரியா? அவங்க டெய்லர் வந்து ஆலாங்குளம் பிஜிலி, சரியா? அங்கே போய் நான் அங்கே ஒரு அக்கா கற்றுக் கொடுத்தாங்க, லேடிஸ் தான். அப்போ நான் அவங்கள்ட்ட சொன்னேன், அக்கா நான் வந்து சுத்தமாக எனக்கு படிப்பு கிடையாது, சரியா? நான் படித்தது வந்து அஞ்சாம் கிளாஸ் தான், ஆனால் எனக்கு சரியான படிப்பு கிடையாது. நான் எப்படிக்கா எப்படியாவது நான் கற்றுக்கணும் டெய்லரிங்கு, சரியா? கட்டிங் கட்டிங்கு எனக்கு வரமாட்டுக்கு, தைக்கிறதும் எனக்கு வரமாட்டுக்கு, எப்படியாவது எனக்கு ச நான் வெட்டி தைக்கணுங்க, அளவுலாம் கரெக்டாக வெட்டி தைக்கணும். எனக்கு எல்லாரையும் மாதிரி ஆமாம் அளந்து என்னால் தைக்க முடியாது, படம் வரைஞ்சி என்னால் தைக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த அக்காட்ட நான் விவரத்தை சொன்னேன். என்னோடய பிரச்சனையை சொல்லிட்டேன். எனக்கு படிப்பு கிடையாது, எனக்கு எப்படி வெட்டி தைக்கணும்னு கூட எனக்கு தெரிய மாட்டுக்கு, எனக்கு ஈஸியாக சொல்லி கொடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அந்த அக்கா சிரிச்சுக்கிட்டே, ஏன் ரதி பரவாயில்ல கற்றுக்கலாம், ஈஸி தான் அப்படின்ட்டாங்க. ஒரு ஆறு மாதம் ஆகும் பரவாயில்லையா அப்படின்னாப்புல. பரவாயில்லக்கா, நான் மெது மெதுவாக தைச்சா கூட பரவாயில்ல, நான் கற்றுக்கிடணும், என்னோடய ப்ளவுஸ் நான் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள்ட்ட கற்றுக்கிட்டேன், சரியா? ரொம்ப கஷ்டப்பட்டு தைச்சேன்ப்பா, ரொம்ப ரொம்ப ரேரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் வந்து எங்கள் அம்மாவுக்கு தான் நான் தைச்சேன். ஆமாம், எங்கள் அம்மாவுக்கு லைனிங் போட்டு தைச்சேன், சூப்பராக செட் ஆனது, சரியா? ஆமாம், எங்கள் அம்மா பரவாயில்ல நல்லா இருக்கு ரதி அப்படின்னாப்புல. ஆ அதுக்கப்புறம் எனக்கு தைச்சேன். தைச்சி எல்லோரும் படம் வரைஞ்சி கட்டிங் பண்ணி தைச்சாங்க, சரியா? நான் வந்து என்ன பண்ணினேன்னா, அப்போ எனக்கு மிஷின் கிடையாது, இந்த மிஷின் நான் வாங்கலை, சரியா? அப்போது எனக்கு வந்து ப்ளவுஸ் வச்சு அளந்து கட் பண்ணால் தான் எனக்கு தைக்க வரும். ஆமாம், அப்போ தான் எனக்கு அளவு தெரியும். மற்றபடி டேப் போட்டு அளக்குறது இப்போவும் எனக்கு உடம்புலாம் அளவு எடுத்துலாம் எனக்கு தைக்க தெரியாதுங்க, உண்மை சொன்னால், சரியா? உடம்பு இத்தனை இன்ச்சு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. கரெக்டாக உள்ள ப்ளவுஸ் கொடுத்தா கரெக்டாக தைச்சி கொடுப்பேன். ஆமாம், ஏன்னா ஷோல்டரில் லைட் லூஸ் இருக்கா, அதெல்லாம் எப்படி கரெக்ட் பண்ணணும், அந்த இதெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம், இப்போவும் அதுக்கப்புறம் என்னோடய ப்ளவுஸ் போட்டு அளந்து கரெக்டாக ஃபிட்டிங் பண்ணி கரெக்டாக தைச்சேங்க. சூப்பராக வந்தது. ஆமாம், ஏன்னா நான் எனக்கும் நிறைய பேர் என்னை சிரித்தாங்க, உங்களாலலாம் தைக்க முடியாது, எங்களை படித்தவங்களாலே எங்களுக்கு மைண்டில் ஏற மாட்டுக்கு கட்டிங் பண்ணது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, எங்கே நம்மளுக்கு எங்கே வரப்போகுது அப்படின்னு நினச்சிட்டு சரி அப்படின்னு ஃபஸ்ட்டு ப்ளவுஸு அங்கேயே மிஷின் கிடந்தது, அங்கேயே தைச்சிட்டு வந்துட்டேன். திருப்பி எனக்கு நல்லா கூட தைக்க தெரியல. இந்த மிஷினு இந்த மிஷின் வந்து அப்போமே பன்னெண்டாயிரத்தி சில்லற இந்த மிஷினு. ஆமாம், இங்கே பாருங்கள், பட்டெல்லாம் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள். இப்போவும் இது பதினஞ்சு வருஷம் தாண்டுதுங்க இந்த மிஷின் எடுத்து. ஆமாம், இப்போவும் அப்படியே பட்டை மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக தெளிவாக இருக்குது, சரியா? ஆமாம், நெக் க்ளீன் பண்ணி தொடச்சிருக்கேன். மிஷின்லாம் என்ன பாருங்கள், ஆயில் போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ஆமாம், அதனால் இந்த மிஷின் வாங்கினதுக்கப்புறம் நான் அங்கேயும் கட் பண்ணிவிட்டு வந்து இங்கே வீட்டில் வந்து தைச்சேன். என்னை நாலு பேர் சொல்லி சிரித்தாங்க, நீ உனக்கு எங்கே ப்ளவுஸ் தைக்க தெரியும், எப்படி தைப்ப அப்படின்ட்டு. ஆனால் நானும் வீட்டில் வந்து தைச்சி படித்து என்னோடய ப்ளவுஸ் தைச்சேன். ஒரு அஞ்சு கல்யாண பொண்ணுக்கு நான் தைச்சி கொடுத்தேன். ஆமாம், ஒரு அஞ்சு பேருக்கு நான் கல்யாண பொண்ணுக்கு தைச்சி கொடுத்தேன். அந்த அஞ்சு பொண்ணுக்கும் சாமியை கும்பிட்டுட்டு தான் தைப்பேன். ஏன்னா கொஞ்சம் பயம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நமக்கு ஒரு கல்யாண பொண்ணுக்கு தைக்கும், அவங்களுக்கு வந்து கல்யாணம் முடித்து ஒன் இயரில் அவங்களுக்கு குழந்த இருக்கணும் அப்படின்னு சாமியை கும்பிட்டுட்டு தைச்சேன். நான் ஒரு அஞ்சு பேருக்கு தைச்சி கொடுத்தேன். அஞ்சு பேருக்கும் ரெண்டு பிள்ளைகளும் மூணு பசங்க. உண்மையிலே எனக்கு கடவுள் அந்த இடத்துல எனக்கு துணை கொடுத்தாரு, சரியா? ஆமாம், ஒரு அஞ்சு கல்யாண ப்ளவுஸ் தைச்சேன், அஞ்சு பேருக்கு தைச்சி கொடுத்தேன். அஞ்சு பேர் ஃபேமிலியும் சூப்பராக இருக்காங்க. ஆமாம், அதனால் இந்த மிஷின் வந்து என்னால் மறக்க முடியாத மிஷினு, சரியா? இது வந்து மொத மொத என் வீட்டுக்கார் வாங்கி கொடுத்த மிஷினு. அதனால் அந்த மிஷின் வந்து எத்தனையோ பேர் வந்து கேட்டாங்க, நான் கொடுக்கவே இல்லைப்பா. ஆமாம், எனக்கு பிடிச்ச மிஷினு. ஆமாம், என்றைக்கும் மறக்க முடியாத மிஷின். ஓகேவா? பாய். வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் வீடியோ ஷேர் பண்ணுங்கள், சரியா? ஆமாம், ஓகேவா? பாய்ப்பா.